நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஆர்சி புத்தகம் தொலைஞ்சு போயிடுச்சா, டிரைவிங் தொலைஞ்சு போயிடுச்சா, ஒரு நிமிஷம் நம்ம எடுத்துக்கலாங்க. டிஸ்பிளே தெரியக்கூடிய அதுதாங்க டெமோ, ஓகேங்களா? RC book demo. அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாங்க. 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, auto, எந்த வண்டியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாங்க. என்னுடைய WhatsApp number 6381178345. அதே போல் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபைனான்ஸ் போட்டிருக்கோம். வண்டி புக்கு தொலைஞ்சிருச்சு, பேப்பர் வடிவில் இருக்குது, ஓடிபி தேவையா, எதுவுமே தேவை கிடையாதுங்க. வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும். அதே போல் ஓட்டர் ஐடி தொலைஞ்சிச்சா ஓட்டர் ஐடி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. உங்களுக்கு வீட்டுக்கு கார்டு வர மாதிரி நாங்கள் PDF download பண்ணி கொடுத்துருவோம். அதே போல் ஃபேன் கார்டு வந்து மிஸ் ஆகிடுச்சு, ஜெராக்ஸ் மட்டும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதையும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரீப்ரிண்ட்டாக வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அமௌண்ட் கட்டி வீட்டுக்கே வர மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். அதே போல் இப்போ ஆர்சி புக்கை பொறுத்த வரைக்கும் நான் சாஃப்ட் காப்பியாக கொடுப்பேன். நீங்கள் பிவிசி கார்டாக போட்டுக்கோங்க. டிரைவிங் லைசன்ஸ் ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நிமிஷம் வந்து எடுத்துக்கலாங்க. டிரைவிங் லைசன்ஸுடைய நம்பர் வந்து தெரியலனாக்கா உங்களுடைய name and date of birth, driving licence எப்படி இருந்துச்சு ஒரே நிமிஷத்தில் எடுத்துடலாம் டிரைவிங் லைசன்ஸ். அடுத்தது இதுக்கான ஃபீஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி.